நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கட்டி முடிக்காததை கண்டித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர். குட்டி அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் தொழுவூர் திரு எம்.பி. லெனின், திருவூர் எஸ். ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் திருவள்ளூர் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகளும், வழக்கறிஞர் பிரிவு, இளைஞர் அணி பிரிவு, மகளிர் அணி பிரிவு நிர்வாகிகளும், ஏராளமான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்தியாளர் கே. சுரேஷ்.
செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கிற பணியில் எங்கள் தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது விரைவில் கட்டி முடிக்கலன்னா நாங்கள் இந்த போராட்டத்தை மிக இதுவாக கொண்டு போவோம். ஒரு ரயில் மறியலோ, ஒரு சாலை மறியலோ, ஒரு கலெக்டர் ஆஃபீஸை முற்றுகையிடுறதோ, ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸை, ஒரு எம்பி ஆஃபீஸை முற்றுகையிடுறதோ அடுத்த நடவடிக்கை எடுப்போம். இது குறைஞ்சபட்சம் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் விரைவில் நடவடிக்கை எடுக்கணும். இந்த பிரிட்ஜை கட்டி முடிக்கணும். இதால் பல உயிர்கள் போகுது, பல கிராமங்கள் பாதிக்கப்படுது. ஒரு பள்ளி மாணவ மாணவி ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, ஒரு காவல்துறைக்கு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்து சர்வீஸ் பண்ண முடியல. இது என்ன பார்த்துக்கிறாங்க இந்த மத்திய அரசும் மாநில அரசும்? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு எங்கள் தளபதி விஜய் அண்ணா 2026 முதலமைச்சர் வந்தார்னா அப்போ தான் இந்த பிரிட்ஜை கண்டிப்பாக கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இவங்க கட்ட மாட்டாங்க. அது விரைவில் நடக்கும். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.